Siragadikka Aasai சீரியலோட அப்கமிங் எபிசோடு என்னென்னு பார்க்கலாம். இங்கே முத்துவும் மீனாவும் ரொம்ப கோவமாக ஸ்ருதிக்கிட்ட போய் அங்கே ரூமில் பேசிகிட்டு இருக்கிறதெல்லாம் வெளியில் நின்று பார்த்துட்டு இருக்க விஜயா ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. நாம நினச்சது எல்லாமே ஒன்று ஒன்றா நடந்துக்கிட்டே இருக்கு. முத்துவும் மீனாவும் அந்த ஸ்ருதிக்கிட்ட போய் தேவையில்லாமல் பிரச்சனை பண்ணி என்னெல்லாம் பேசிகிட்டு இருக்காங்க. நல்ல பெரிய பிரச்சனை வருது. அதனால இனி ஸ்ருதியும் மீனாவும் பேசிக்க போகிறதில்ல. மீனாவுக்கு எப்பயுமே ஸ்ருதி சப்போர்ட் பண்ண போகிறதும் இல்லை. இப்படியே இவங்க ரெண்டு பேரும் பிரிஞ்சிருந்தாதான் நமக்கு நல்லது. ஏதோ இந்த மீனாவுக்கு சப்போர்ட் பண்ணுறேன்னு சொல்லி இந்த ஸ்ருதி எப்போ பார்த்தாலும் என்னை எதிர்த்து பேசி என்னை எல்லாரும் முன்னாடியே அவமானப்படுத்திட்டு இருந்தா. நான் இந்த ஸ்ருதியை பற்றி அவங்க அம்மா கிட்ட சொன்ன ஒவ்வொரு விஷயத்தையும் அவங்க எடுத்துக்கிட்டு மீனாவை நல்லா வெளுத்து வாங்கியிருப்பாங்க போல. அதான் முத்துவும் மீனாவும் இவ்வளோ கோவப்பட்டுட்டு இருக்காங்க. மீனாவும் முத்துவும் பேசுகிற பேச்சில் இனி ஸ்ருதி எப்பயுமே மீனாவுக்கு சப்போர்ட் பண்ணி பேச மாட்டா. அது மட்டும் இல்லாமல் இந்த வீட்டோட மாமியாருன்ற மரியாதையவும் எனக்கு தருவா. இனி என்னை பற்றி இந்த ஸ்ருதி நல்லாவே புரிஞ்சுப்பா அப்படின்ற மாதிரி வெளியில நின்று ரொம்ப கெத்தாக சிரிச்சிட்டு இருக்காங்க விஜயா. ஆனால் உள்ள எல்லாருமே ரொம்ப சந்தோஷமா பேசிட்டு இருக்காங்க. இங்கே முத்துவும் மீனாவும் விஜயாவுக்காக தான் இப்படி நடிச்சிட்டு இருக்காங்க அப்படின்ற விஷயம் தெரியாம இங்கே விஜயா நாம போட்ட திட்டம் எல்லாமே நல்லா செயல்படுதே அப்படின்னு சொல்லி யோசனை பண்ணிட்டு இருக்க அந்த சமயம் அங்கே வந்த ரோஹிணியும், பார்த்தீங்களா ஆண்டி நான் கொடுத்த ஐடியா எப்படி ஒர்க் அவுட் ஆகுதுன்னுட்டு. அது மட்டும் இல்லாமல் ஸ்ருதியோட அம்மா இங்கே மீனாவை வெளுத்து வாங்கியிருப்பாங்க போல. அதனால தான் இந்த ஸ்ருதிக்கிட்ட போய் முத்துவும் மீனாவும் பெரிய பிரச்சனை பண்ணிட்டு இருக்காங்க. இனி இந்த ஸ்ருதி உங்கள் வழிக்கே வரமாட்டா. அது மட்டும் இல்லாமல் உங்கள் பேச்சை கேட்டுக்கிட்டு ஒழுங்கா இந்த வீட்டில் ஒரு நல்ல மருமகளாக இருப்பா ஆண்டி அப்படின்னு ரோஹிணியை சந்தோஷமாக பேசிகிட்டு இருக்காங்க. இங்கே ரோஹிணி பார்லருக்கு போயிட்டு வந்து ரொம்பவே டயர்டாக இருக்குன்னு ரெஸ்ட் எடுத்துட்டு இருக்கும்போது இங்கே ரோஹிணியோட துணி மனோஜோட துணின்னு எல்லாத்தையுமே மீனாவையே பேசாமல் துவைக்க சொல்லிடலாம். இந்த மனோஜ் என்னடானா யாரோ சொன்னாங்கன்னுட்டு அவரோட துணி எல்லாத்தையுமே நான் தான் துவைக்கணும்னு சொல்லி ரொம்ப என்னை கடுப்பேற்றிக்கிட்டே இருக்காரு. இனியாவது இந்த மனோஜோட துணி எல்லாத்தையுமே மீனா கிட்ட கொடுத்தே துவைக்க சொல்லிடலாம் அப்படின்னு நினச்ச ரோஹிணி இங்கே விஜயாவை கூப்பிட்டு, ஆண்டி இனிமேல் என்னோட துணி மனோஜோட துணின்ட்டு எல்லாத்தையுமே மீனாவே துவைக்க சொல்லிடுங்க. ஏன்னா பார்லரில் கால் கடுக்க நின்று வேலை பார்த்துட்டு வந்து வீட்டு வேலையும் என்னால் பார்க்க முடியாது. மனோஜ் கிட்ட சொன்னாலும் புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாரு. நீங்கள் ஒன்று உங்கள் பையன்கிட்ட சொல்லி புரிய வைக்க பாருங்க. அப்படி இல்லைன்னா இந்த துணி எல்லாத்தையும் நீங்களாவது வாஷ் பண்ணி கொடுங்க ஆண்டி. ஆனால் இனிமேல் என்னால் இந்த வேலையெல்லாம் செய்ய முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க ரோகிணி. அதுக்கு உடனே விஜயாவும், இல்லைம்மா ஏற்கனவே ஏதோ ஜோசியர் சொன்னாருன்னு மனோஜ் சொன்னான்ல அவன் துணியை எல்லாத்தையுமே நீ தான் துவைக்கணும், அப்படி இல்லைன்னா கூட இருக்க யாராலையும் அவனுக்கு பெரிய பிரச்சனை வர காத்துட்ருக்குன்னுட்டு, அதனால தானமா இப்போ மீனா அவன் துணியெல்லாம் துவைக்கிறது இல்லை. கொஞ்ச நாளைக்கு மனோஜ் சொன்ன மாதிரியே அவனோட துணியெல்லாம் நீயே துவைச்சி அவனுக்கு தேவையான வேலையெல்லாம் நீயே செய்யுமா. அதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக அவன் புரிஞ்சுப்பான். அங்கே ஜோசியர் சொன்ன எதையுமே நம்ப வேண்டாம், மற்றபடி எதுவுமே நடக்காது அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டு எப்பயும் போல் இந்த வேலை எல்லாத்தையுமே மீனாவே செய்ய சொல்லிடலாம் அப்படின்னு சொல்ல, ஒரு பக்கம் மனோஜ் என் பேச்சை கேட்க மாட்டேங்கிறாருன்னா இன்னொரு பக்கம் மனோஜ் சொல்கிறது எல்லாமே சரின்ட்டு விஜயா ஆண்டி எப்போ பார்த்தாலும் இந்த வேலையவும் என்கிட்டயே கொடுத்தா அப்புறம் பார்லரில் போய் நான் எப்படி வேலை செய்கிறது, என்னை யாருமே புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு மனோஜ் மேலேயும் விஜயா மேலேயும் ரொம்பவே கோவமாக இருக்காங்க ரோகிணி. இங்கே ரோஹிணி அவங்க அம்மாவுக்கு ஃபோன் பண்ணி பேச ஆரம்பிக்கிறாங்க.
அம்மா, எனக்கு உன்னையும் கிருஷையும் பார்க்கணுன்னு ரொம்ப ஆசை ஆசையாக இருக்குது. ஆனால் வீட்டில் நிறைய பிரச்சனை வந்துட்டு இருக்கிறதுனால என்னால் அங்கே வரவே முடியலம்மா. நான் சொல்கிறத கேளு. அங்கே இருந்தால் உன்னையும் கிருஷையும் தேடி கண்டிப்பாக முத்துவும் மீனாவும் வருவாங்க. வேற ஏதாவது பிரச்சனை பண்ணணும்னு நினைப்பாங்க. கிருஷை இந்த வீட்டுக்கு கூட்டிகிட்டு வரணும்னு இந்த முத்துவும் மீனாவும் பெரிய திட்டம் போட்டுட்ருக்காங்க. அதனால நீ பேசாமல் அங்கேருந்து கிளம்பி என் ஃப்ரெண்டு வித்யாவோட வீட்டுக்கு வந்துருமா. நீ அங்கே பக்கத்துலேயே இருந்தன்னா நானும் வந்து பார்த்துப்பேன். அப்புறம் கிருஷுக்கும் நான் துணையாக இருக்கிற மாதிரி இருக்கும். கிருஷை பிரிஞ்சு என்னாலையும் இருக்க முடியல. சரியான சமயம் வரும்போது கிருஷ் தான் என்னுடைய பையன் அப்படின்ற உண்மையை சொல்லி என் கூடயே நான் கூட்டிகிட்டு போயிடுறேம்மா. கிருஷுக்கு இங்கே படிக்கிறதுக்கு ஒரு பெரிய ஸ்கூலெல்லாம் பார்த்து வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க ரோஹிணி. இது எல்லாத்தையுமே கேட்டுட்டு இருந்த ரோஹிணியோட அம்மாவும் நீ சொல்கிறது எல்லாமே சரிதான், இதை கேட்கும்போது எனக்கும் சந்தோஷமாக தான் இருக்குது. கிருஷும் உன் நினப்பாவே இருக்கான், உன்னை பார்க்கணுன்னு ரொம்ப ஆசைப்பட்டுட்டு இருக்கான். அங்கே உன் ஃப்ரெண்டு வீட்டில் வந்து இருந்தால் அவனுக்கும் கொஞ்சம் நல்லா தான் இருக்கும். ஆனால் இங்கே நம்ம கிராமத்தில் போட்டதை போட்டபடியே விட்டுட்டு இப்படி திடீர்னு நீ கிளம்பி வர சொன்னால் எப்படி வரது? கிருஷுக்கு ஸ்கூலெல்லாம் பார்த்து அங்கே அட்மிஷன் எல்லாம் போட்டுட்டியா? ஏற்கனவே கிருஷ் இங்கே படிச்சுட்டு இருக்கும்போது இவங்ககிட்ட என்ன சொல்லிட்டு நான் கிருஷை கூட்டிகிட்டு வர்றது ஒன்றுமே புரியலையே, திடீர்னு இப்படி கிளம்பி வர சொல்றியே கல்யாணி அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு ரோஹிணியும் நான் சொல்றது எல்லாமே சரின்னு நம்பி நீ பாட்டுக்கு கிளம்பி வா. நீ கேட்குற கேள்விக்கெல்லாம் இப்போ எனக்கு பதில் சொல்ல நேரமும் இல்லை. அது மட்டும் இல்லாமல் உன்கிட்ட பேசிகிட்டு இருக்கிறது மற்ற யாருக்காவது தெரிஞ்சா அப்புறம் எனக்கு தான் பெரிய பிரச்சனையாயிரும். அடிக்கடி உன் பேரன் கிருஷ் எனக்கு ஃபோன் பண்ணி என்னை வந்து பாருமான ஆசையாக கூப்பிடும்போது அவ்வளோ தூரம் தள்ளி இருந்தா திடீர்னு என்னால் எப்படிமா வர முடியும்? உனக்கும் உடம்பு முடியாமல் இருக்குது, கிருஷையும் நான் நல்லா பார்த்துக்கணும். அப்படி இருக்கும்போது நீங்கள் ரெண்டு பேரும் என் பக்கத்தில் இருந்தால் உனக்கு ஒரு உதவி தேவைப்பட்டாலும் நான் உடனே வந்துடுவேன். கிருஷையும் அடிக்கடி நான் பார்த்துப்பேன், அவனும் என் கூட இருந்த மாதிரி ஆகும்ல. அதாம்மா எல்லாரும் ஒன்றா சேர்ந்து இருக்கணுமேன்னு தான் ஆசைப்பட்டு வர சொல்கிறேன். என்னை கொஞ்சமாவது புரிஞ்சுக்கோ. அங்கே போட்டதெல்லாம் அப்படியே இருக்கட்டும், தேவையான துணிமணியை மட்டும் எடுத்துட்டு நீ பாட்டுக்கு இங்கே வித்யாவோட வீட்டில் வந்து இரு, மீதியெல்லாம் நான் வந்து பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே கிருஷோட பாட்டிக்கு வேற பதில் பேசவே முடியல. ரோஹிணி கிருஷ் கூட இருக்கணும்னு ஆசைப்படுறா. ரெண்டு பேரும் பக்கத்தில் பக்கத்தில் இருந்தாதான் நல்லது. ஏற்கனவே இந்த ரோஹிணி தன்னுடைய வாழ்க்கை தான் முக்கியம்னுட்டு அங்கே தன்னுடைய மாமியார் வீட்டிலே இருந்துக்கிட்டு கிருஷை பற்றி யோசிக்காம இத்தனை நாள் இருந்த வரைக்கும் போதும். இப்போ ரோஹிணி பக்கத்துலேயே கிருஷ் இருந்தாதான் அடிக்கடி தன்னுடைய பையன் அப்படின்ற பாசத்தில் அவள் வந்து பாப்பா. அது மட்டும் இல்லாமல் கிருஷும் ரோஹிணியும் சீக்கிரமாகவே ஒன்று சேர்ந்து அந்த வீட்டுக்கு போகவும் நிறைய வாய்ப்பு இருக்குது. இங்கே ரோஹிணி தன்னை பற்றின உண்மையை சொல்லி கிருஷ் தன்னுடைய மகன்தான் அப்படின்னு ஒத்துக்கிட்டு அவங்க மாமியார்கிட்ட சொல்லி புரிய வச்சு அங்கே கூப்பிட்டுட்டு போயிட்டா அதை விட வேற சந்தோஷம் வேற ஒன்றுமே இல்லை. ஏன்னா எனக்கும் வயசாகிட்டே போகுது, சீக்கிரமாக நான் நினைக்கிறதெல்லாம் நடந்தா அது ரொம்ப நல்லதுதான் அப்படின்னு யோசனை பண்ண கிருஷோட பாட்டியும் ரோஹிணி சொன்ன மாதிரியே பேசாமல் அங்கே சென்னைக்கு கிளம்பி போயிட வேண்டிதான் அப்படின்னு நினச்சிட்டு அங்கே போட்டதெல்லாம் அப்படியே போட்டுட்டு கிருஷ்கிட்ட இந்த விஷயத்த சொல்ல இதை கேட்ட கிருஷ் ரொம்ப சந்தோஷப்படுறான். பாட்டி, அப்போ அம்மாவை பார்க்க போகிறோமா, அம்மா இருக்கிற வீட்டுக்கா போகிறோம் அப்படின்னு கேட்குறான். அதுக்கு ரோஹிணியோட அம்மாவும் கிருஷுக்கு புரிய வைக்கிறாங்க, நம்ம அம்மா வீட்டுக்கு போகலை, ஆனால் ரொம்ப பக்கத்துலேயே இருக்க போகிறோம். அடிக்கடி அம்மா உன்னை வந்து பாப்பா, நீ ஆசைப்பட்ட மாதிரியே உன் அம்மா கூட தான் இருக்க போகிற. கூடிய சீக்கிரத்துலேயே அம்மாவோட வீட்டுக்கும் நீ அம்மாவோட மகனாவே அங்கே போக தான் போகிற அதையும் நான் பார்க்க தான் போகிறேன். அப்படி ஒரு நாள் வராதான் தான் நான் இத்தனை நாள் காத்துட்ருக்கேன் அப்படின்னு சொல்லி இங்கே ரோஹிணியோட அம்மா கிறிஷ்கிட்ட ரொம்ப சந்தோஷமாக பேசிகிட்டு இருக்கேன். அங்கேருந்து ரெண்டு பேரும் கிளம்பி இங்கே ரோஹிணியை பார்க்கறதுக்காக வித்யாவோட வீட்டுக்கும் வந்துடுறாங்க. இங்கே வித்யா ரோஹிணிக்கு கால் பண்ணி, ரோஹிணி உன் பையனும் உங்கள் அம்மாவும் என் வீட்டுக்கு வந்துட்டாங்க, அவங்க ரெண்டு பேரும் நல்லா தான் இருக்காங்க, அவங்களுக்கு தேவையான சாப்பாடெல்லாம் செஞ்சு கொடுத்துட்டேன், நீ எப்போ ஃப்ரீயாக இருக்கியோ உன் அம்மா உன் பையன் எல்லாரையும் பார்க்கவா அப்படின்னு சொல்லி ஃபோன் பண்ணுறாங்க. கிறிஷ் தான் பக்கத்துலேயே இருக்க போகிறான், அடிக்கடி என் பையன் கிருஷ்ணனா பார்க்க போகிறேன் அப்படின்ற சந்தோஷத்தில் இருக்காங்க ரோஹிணி. அது மட்டும் இல்லாமல் எங்கள் அத்தை என்னவோ இந்த வீட்டுக்கு ஒரு வாரிசு வேணும்னு சொல்லிக்கிட்டே இருக்காங்க, ஆனால் எனக்கு ஏற்கனவே ஒரு பையன் இருக்கான், அவனை இத்தனை நாள் நான் கவனிக்காமல் விட்டுட்டேன். இனிமேல் நான் கிறிஷ் கூட நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்ணணும், கிறிஷ் கூடயே இருக்கணும், கிறிஷுக்கு தேவையானதெல்லாம் வாங்கி கொடுக்கணும், அவனுக்கு ஒரு நல்ல படிப்பை நான் உண்டாக்கணும். அது மட்டும் இல்லாமல் கிறிஷ் நல்லா வளரணும், ஒரு பெரிய ஆள் ஆகணும், இது எல்லாத்தையுமே நான் பக்கத்துல இருந்து பார்க்கணும்னு ஆசைப்படுறேன் அப்படின்னு நினச்ச ரோஹிணி பார்லரில் தன்னுடைய வேலை எல்லாத்தையும் ரொம்ப சீக்கிரமாகவே முடிச்சுட்டு எப்படியாவது வித்யாவோட வீட்டுக்கு வந்திருக்க என் அம்மா பையன் எல்லாரையும் பார்க்க போகணும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க. இங்கே ரோஹிணி வேலையெல்லாம் முடிச்சுட்டு அவங்க அம்மாவை பார்க்கறதுக்கு வித்யாவோட வீட்டுக்கு போக அங்கே கிறிஷ் ஓடி வந்து அம்மான்னு சொல்லி ரோஹிணியை கட்டி பிடிச்சி, அம்மா உங்களை பார்க்கணுன்னு ஆசை ஆசையாக ஊர்லேருந்து வந்தா நீங்கள் ஏம்மா என்னை பார்க்க வர லேட் ஆயிடுச்சு அப்படின்னு கேட்க, உடனே ரோஹிணி கிறிஷுக்காக வாங்கிட்டு போன எல்லா பொம்மை சாக்லேட்ஸ் அது இதுன்னு எடுத்து கொடுக்குறாங்க. இதை பார்த்து கிறிஷ் ரொம்ப சந்தோஷப்படுறான். தேங்க்ஸ்மா, இனி நான் உங்கள் கூடயே இருக்க போகிறேன்ல, நான் உங்களை பார்க்கணுன்னு ஆசைப்பட்ட ஃபோன் பண்ணால் உடனே வந்துடுவீங்களம்மா என்னை பார்க்கறதுக்கு அப்படின்னு சொல்லி கேட்க, ஆமாடா கிறிஷ், உன்னை பார்க்கணும், உன் கூட இருக்கணும், உன் கூட சேர்ந்து விளையாடணும், அம்மா உனக்கு சாப்பாடெல்லாம் ஊட்டி விடணும்னு ஆசைப்பட்டு தான் ஊர்லேருந்து பாட்டியை உன்னை கூப்பிட்டு வர சொன்னேன். இனிமேல் இங்கே தான் நீ படிக்க போகிற, பக்கத்தில் உனக்கு ஒரு நல்ல ஸ்கூல் பார்த்து வச்சுருக்கேன், இனிமேல் நீ அந்த ஸ்கூல்லையே போய் படிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் பாட்டிக்கும் அடிக்கடி உடம்பு முடியாமல் போகிறதால பாட்டியவும் நான் நல்லபடியாக கவனிச்சுக்கணும்ல, அதனால தான் உங்களை என் பக்கத்துலேயே வச்சு பார்த்துக்கணும்னு நினைக்கிறேன். இப்போ நீங்கள் வித்யா ஆண்டியோட வீட்டில் இருங்க, இன்னும் கொஞ்ச நாள் போனதுக்கப்புறமா அம்மா எங்கே இருக்கணும் அதே வீட்டுக்கு உன்னை கூட்டிகிட்டு போயிடுறேன், நீ எதுக்கும் கவலைப்படாதரா அப்படின்னு சொல்லி ரொம்ப பாசமாக பேசிகிட்டு இருக்காங்க ரோகிணி. இதை பார்க்கும்போது கிறிஷ்க்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அம்மா எப்பயுமே என் கூட தான் இனி இருக்க போகிறாங்க, எனக்கு தேவையான எல்லாத்தையுமே அம்மா பக்கத்துலேருந்து செய்ய போகிறாங்க அப்படின்ற மாதிரி யோசிக்கிறான் கிறிஷ். இங்கே ரோஹிணியும் கிறிஷும் ஒருத்தர்கிட்ட ஒருத்தர் பேசிக்கிட்டு ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறதெல்லாம் பார்த்துட்டு இருக்க ரோஹிணியோட அம்மா ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. இதுவே எனக்கு போதும், இப்போ நான் கண்ணை மூடினா கூட ரோஹிணி எப்படியாவது கிறிஷை பார்த்துப்பா அப்படின்ற நம்பிக்கை எனக்கு வந்துருச்சு, இனி எனக்கு என்ன ஆனாலும் பரவாயில்ல அப்படின்னு யோசிக்கிறாங்க. இங்கே ரோஹிணி உடனே அவங்க ஃப்ரெண்டு கிட்ட பணத்தை கொடுத்துட்டு, அம்மாவுக்கு தேவையானது ஏதாவது வேணும்னா நீ உடனே வாங்கி கொடு, ஏதாவது உனக்கு உதவி வேணும்னா உடனே ஃபோன் பண்ணு வித்யா, நான் இங்கே வந்து நிற்பேன். அது மட்டும் இல்லாமல் கிருஷ்ணனை பத்திரமா பார்த்துக்கணும், நான் இவனுக்கு ஒரு ஸ்கூலில் அட்மிஷன் போட்டு நல்லபடியாக இவனை சேர்க்கணும்னு ஆசைப்பட்டுட்டு இருக்கேன். அது வரைக்கும் இவங்க ரெண்டு பேரும் எங்கேயும் வெளியில் போகவும் கூடாது, அப்படி போகிறாங்கன்னா நீ என்கிட்ட ஃபோன் பண்ணி சொல்லிடு, நான் இவங்களுக்கு காரெல்லாம் அரேஞ்ச் பண்ணி அனுப்பி வைக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ரோஹிணி கிறிஷோட பாட்டிக்கிட்ட, அம்மா நான் மறுபடியும் சொல்கிறேன், நீ வெளியில் எங்கேயும் தனியாக போகக்கூடாது, கிறிஷை வெளியில் அனுப்பவும் கூடாது. நான் வந்தால் மட்டும்தாம்மா நீ இந்த கதவையே திறக்கணும். அது மட்டும் இல்லாமல் நீ இங்கே இந்த வந்திருக்கிற விஷயம் இந்த மீனாவுக்கும் முத்துக்கும் கண்டிப்பாக தெரியக்கூடாது. நீங்கள் இங்கே வந்திருக்கிறீங்கன்னு தெரிஞ்சால் அவங்க கண்டிப்பாக உங்களை பார்க்க வருவாங்க. மறுபடியும் கிறிஷை எங்கள் வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகணுன்னு இந்த முத்து ஏதாவது பெரிய பிரச்சனை பண்ணுவாருமா. அந்த ஒரு காரணத்துக்காக தான் இங்கேயே நான் கூட்டிகிட்டு வந்திருக்கேன். நான் சொன்னதை கேட்டு நீங்கள் இங்கே வித்யாவோட வீட்லேயே அமைதியாக இருங்க. மீதி உங்களுக்கு என்ன தேவையோ அதெல்லாம் செய்கிறதுக்கு நான் தயாராக இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு கிறிஷ் கூட கொஞ்ச நேரமாக அங்கே உட்காந்து விளையாண்டுட்டு அப்புறம் கிறிஷுக்கு சாப்பாடெல்லாம் ஊட்டி விட்டுட்டு அங்கேருந்து கிளம்புறாங்க ரோகிணி. இன்னொரு பக்கம் ரோஹிணி வீட்டுக்கு கிளம்பலாம், அதான் பார்லரில் வேலை எல்லாமே முடிஞ்சிருச்சே அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய அம்மா பையன் எல்லாரையுமே பார்த்துட்டு அங்கே வரும்போது பின்னாடி ஒரு வண்டி வேகமாக வருது. இதை பார்க்காத ரோஹிணி அவங்க பாட்டுக்கு நடந்து வந்துட்டுருக்க. அது மட்டும் இல்லாமல் அவங்களுக்கு ஒரே யோசனையாக இருக்குது, எப்படியாவது கிறிஷ் என்னோட பையன்ற விஷயத்த வீட்டில் உள்ளவங்க கிட்ட சொல்லி அவனை எப்படியாவது அங்கே கூட்டிகிட்டு போய் என் கூடயே வச்சுக்கணும். எனக்கு இன்னும் பிள்ளை இல்லை, குழந்தை இன்னும் வரலன்னு வீட்டில் கேட்குற எல்லாத்துக்குமே சொல்லணும், எனக்கு ஏற்கனவே குழந்தை இருக்குது அப்படின்ற விஷயத்த அப்படின்னு யோசனை பண்ணிக்கிட்டே வரும்போது வண்டி வந்ததை அவங்க யோசிக்கவே இல்லை. வந்த வண்டியும் ரொம்ப வேகமாக வந்ததால் இங்கே அந்த வண்டி ரோஹிணி மேலே இடித்ததுனால ரோஹிணி ஓரமாக போய் அங்கே விழுந்துடுறாங்க. ரோஹிணிக்கு நினைவே இல்லை. அங்கே ரோஹிணியை சுற்றி அங்கே உள்ள எல்லாருமே நிற்கிறாங்களே தவிர்த்து அவங்கள மருத்துவமனையில் போய் சேர்க்கணும்னு யாருமே யோசிக்கவே இல்லை. இங்கே ரோஹிணி இங்கே விழுந்து கிடக்கிற நிலமையில கூட தன்னுடைய பையனை பற்றி தான் யோசிக்கிறாங்க. என் பையன் கூட சந்தோஷமாக இருக்கணும்னு நினச்சேன், அதுக்குள்ளே இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு யோசனை பண்ணிட்டு இருக்கும்போது அந்த பக்கமாக வந்த முத்து, என்னது இது, எல்லாரும் சுற்றி நிற்கிறாங்க, என்னாச்சுன்னு தெரியலையே அப்படின்னு போய் பார்க்க அங்கே ரோஹிணி ஓரமாக கிடக்கிறத கண்டு, என்னாச்சு, நம்ம பார்லலமாவாச்சே, யாரோ இடிச்சிட்டு போயிருக்காங்க போல அப்படின்னு சொல்லிட்டு உடனே அங்கே முத்து எப்படியாவது ரோஹிணியை சீக்கிரமாக ஹாஸ்பிட்டலில் சேர்க்கணும் அப்படின்னு சொல்லி காரில் படுக்க வச்சு அவங்கள அப்படியே ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு போகிறாரு. இந்த பக்கமாக அங்கே இருந்த எல்லாரையுமே முத்து திட்டுறாரு. இப்படி ஒருத்தவங்க கஷ்டத்தில் இருக்கும்போது கூட பார்த்துட்டு தான் இருப்பீங்க போல, யாரும் உதவி செய்யணும்னு வரவே மாட்டீங்களா, என்னங்க நீங்கள்லாம் அப்படின்னு சொல்லி திட்டிக்கிட்டு அங்கே ரோஹிணியை உடனே ஹாஸ்பிட்டலில் போய் சேர்க்கணும், அவங்களுக்கு இன்னும் நினைவே திரும்பாமல் இப்படி இருக்காங்களே அப்படின்னு சொல்லிக்கிட்டு பதறி போன முத்து, நமக்கு இந்த ரோஹிணி எப்பயுமே என்ன எது வேணாலும் செய்வாங்க, நம்ம வீட்டை விட்டு வெளியில் போகணும்னு நினைப்பாங்க, ஆனால் நாம் அவங்களுக்கு அப்படி நினைக்க முடியாதுல்ல, நம்ம நல்லதை மட்டும்தான் நினைக்கணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு ரோஹிணியை உடனே ஹாஸ்பிட்டலில் போய் முத்து சேர்க்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் ரோஹிணிக்கு நடந்த ஒவ்வொரு விஷயத்தையும் வீட்லேயும் ஃபோன் பண்ணி சொல்ல வீட்டில் உள்ள எல்லாருமே ரொம்ப பதறி போயிடுறாங்க. என்னது, ரோஹிணி இப்போ ஹாஸ்பிட்டலில் இருக்காளா, என் பணக்கார மருமக ஹாஸ்பிட்டலில் இருக்காளா, அப்படி அவளுக்கு என்னதான் ஆச்சு அப்படின்னு சொல்லி இங்கே விஜயா ஒரு பக்கம் அழுதுகிட்டே பதட்டமாயிடுறாங்க. எங்க சீக்கிரம் வாங்குங்க, நம்ம போய் ரோஹிணியை பார்க்கணும். பாவம் ரோஹிணி வேலைக்கு காலையில் போனா, ஆனால் அவளுக்கு இப்படி நடக்கும்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. இந்த மீனாவும் தான் பூ விற்கிறதுக்கு அங்கே இங்கேன்னு போகிறா, ஆனால் அவன் நல்லா தான் இருக்கா. எல்லா விஷயமும் அந்த ரோஹிணிக்கு மட்டும்தான் நடக்குது. எப்படியாவது ரோஹிணியை போய் பார்க்கணுங்க. பாவம் அவள் அப்பா வேற இப்போ செயலில் இருக்காங்க, அவரால் அங்கே வந்து வரவும் முடியாது. அப்படி இருக்கும்போது இந்த ரோஹிணிக்குன்னு சொந்தக்காரங்க யாரும் நம்ம ஊரில் இல்லவே இல்லை, அதனால நாம தானங்க போய் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜயா ரொம்ப பதட்டமாக அழுதுகிட்டே ரோஹிணியை பார்க்கறதுக்காக ஹாஸ்பிட்டலுக்கு அண்ணாமலையும் கூட்டிகிட்டு கிளம்பி போகிறாங்க. இந்த விஷயம் மனோஜுக்கும் தெரிய வந்த உடனே ரோஹிணியை பார்க்கணுன்ற பதட்டத்தில் அவரும் அங்கே வந்து நிற்கிறாரு. ரோஹிணிக்கு இப்படி ஆயிடுச்சுன்னு தெரிஞ்சு இங்கே அண்ணாமலை வீட்டில் உள்ள எல்லாருமே ஹாஸ்பிட்டலுக்கு வந்து நிற்க இங்கே மனோஜ் உடனே முத்துக்கிட்ட, டே முத்து, ஆமாம் ரோஹிணிக்கு என்னடா ஆச்சு உனக்கு தெரியுமா அப்படின்னு கேட்க, இல்லை நான் சவாரிக்கு போயிட்டு வரும்போது தான் பார்த்தேன், அதான் உடனே ரோஹிணின்னு தெரிஞ்சிச்சு. ரோஹிணி இல்லாமல் வேற யாராக இருந்தாலும் நான் கண்டிப்பாக உதவி செஞ்சுருப்பேன். ஆனால் நம்ம வீட்டில் உள்ள பார்லர் அம்மாவை அப்படியே விட முடியும்? அதனால தான் நான் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணேன். மேற்கொண்டு என்ன நடந்துச்சுன்னு அங்கே உள்ள யாரும் எதுவும் சொல்லவும் இல்லை, உதவி செய்கிறதுக்கு யாரும் வரவும் இல்லை அப்படின்னு சொல்ல, இங்கே வர டாக்டர்கிட்ட ரொம்பவே பயந்து போன மனோஜும் விஜயாவும் என்ன ஏதுன்னு விசாரிக்கிறாங்க. இங்கே ரோஹிணிக்கு உள்ள ட்ரீட்மெண்ட் போயிட்டுருக்கு. ட்ரீட்மெண்ட் எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா என்ன ஏதுன்ற விவரத்தை நாங்கள் சொல்கிறோம், அது வரைக்கும் நீங்கள் கொஞ்சம் பொறுமையாக இங்கே வெளியிலேயே இருங்க அப்படின்னு டாக்டர் சொல்லிட்டு இங்கே ட்ரீட்மெண்ட் கொடுக்கறதுக்காக ரோஹிணியை பார்க்கறதுக்காக போயிடுறாங்க. வெளியில் நிற்கிற எல்லாருமே ரொம்ப பதட்டமாக இருக்காங்க. விஜயா ரொம்ப அழுகுறாங்க. ரோஹிணியை நல்லா பார்த்துக்கணும்னு ஆசைப்பட்டேன், பாவம் ரோஹிணி குடும்பத்துக்காக எவ்வளோ உழைக்கிறா, காலையிலேருந்து கஷ்டப்பட்டு வேலை செஞ்சுட்டு வர என் மருமகளுக்கு இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு மீனாவை பார்த்து முறைச்சிக்கிட்டே, இவெல்லாம் நல்லா இருக்கா, ஆனால் என் மருமகளுக்கு இப்படி ஆயிடுச்சேன்னு சொல்லி இங்கே அழுதுகிட்டே இருக்காங்க. இங்கே மனோஜும், அம்மா ரோஹிணிக்கு எதுவும் ஆகாதுல்லம்மா, அவள் கண்முழிச்சிருவாள், என் கூட சந்தோஷமாக வாழ்வாளம்மா, என்னம்மா ரோஹிணிக்கு இப்படி ஆயிடுச்சு, நான்லாம் எதிர்பார்க்கவே இல்லை, இதுக்கு தான் நான் சொன்னேன், எப்பயுமே வேலை முடிஞ்சதுக்கப்புறம் நீ பார்லர்லேயே இரு, நான் காரில் வந்து உன்னை பிக்கப் பண்ணிக்கிறேன்ட்டு. ஆனால் ரோஹிணி ஏதோ வெளியில் வேலை இருக்குன்னு அவள் பாட்டுக்கு கிளம்பி போயிட்டா, இப்படி நடக்கும்னு நான் யோசிக்கவே இல்லைம்மா அப்படின்னு சொல்லி இங்கே மனோஜ் ரொம்ப அழுதுட்டுருக்காரு. எங்கள் ட்ரீட்மெண்ட் எல்லாமே முடிஞ்சதுக்கு அப்புறமா எங்கள் டாக்டர் ரோஹிணியோட ஹஸ்பண்ட் யார் அப்படின்னு சொல்லி அவங்கக்கிட்ட பேசுறதுக்காக வர சொல்ல உடனே விஜயாவும் கூடயே போகிறாங்க. இங்கே டாக்டர் மனோஜ் கிட்ட, ஆமாம் உங்கள் ஒய்ஃபுக்கும் உங்களுக்கும் கல்யாணம் ஆகி எத்தனை வருஷம் ஆகுது, உங்களுக்கு குழந்தை இருக்கா அப்படின்னு கேட்க, இல்லை டாக்டர் ஒரு வருஷம் தான் ஆகுது, குழந்தைக்காக ட்ரை பண்ணிட்டு இருக்கோம், அதுக்கு உண்டான ட்ரீட்மெண்ட்டையும் எடுத்துட்டு இருக்கா என்னோட ஒய்ஃப் அப்படின்னு சொல்ல, ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு இருக்காங்களா, ஆமாம் அந்த டீட்டெயில்ஸ் அதை பற்றின ரிப்போர்ட் ஏதாவது உங்ககிட்ட இருக்குதா அப்படின்னு சொல்லி கேட்க, இல்லை டாக்டர் எல்லாமே வீட்டில் தான் இருக்குது அப்படின்னு சொல்ல, முதல்ல அந்த ரிப்போர்ட்டை கொண்டு வாங்க, என்ன ஏதுன்னு கொஞ்சம் நான் அதை பார்க்க வேண்டியது இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்டு விஜயா ரொம்பவே பயப்படுறாங்க. டாக்டர் என் மருமகளுக்கு எந்த பிரச்சனையும் இல்லைல்ல, அவள் கண் முழிச்சிடுவாள்ல, அவளுக்கு எதுவும் பிரச்சனை இல்லையே டாக்டர் அப்படின்னு ரொம்ப பதட்டமாக கேட்க, நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க, அவங்களுக்கு எந்த ஒரு பதட்டமான விஷயமும் நடக்கலை, ஆனால் அந்த ரிப்போர்ட் வந்தே ஆகணும், அவங்க என்ன ட்ரீட்மெண்ட் எடுத்திருக்காங்கன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறமா தான் மேற்கொண்டு நாங்கள் என்ன செய்யலாம் அப்படின்னு யோசிக்க முடியும் அப்படின்னு டாக்டர் சொல்லிடுறாங்க. இதை கேட்ட உடனே மனோஜ் ரொம்ப பயத்தில், அம்மா நீங்கள் இங்கேயே இருங்கம்மா, நான் அந்த ட்ரீட்மெண்ட்டுக்கு உண்டான ரிப்போர்ட்டெல்லாம் ரோஹிணி என் ரூமில் உள்ள பீரோவில் வச்சிருக்கா, எனக்கு நல்லாவே தெரியும், அது எல்லாத்தையுமே எடுத்துகிட்டு வரேம்மா, அப்போ தான் டாக்டருக்கு என்ன ஏதுன்னு தெரிய வரும். ஏற்கனவே இந்த ரோஹிணி ட்ரீட்மெண்ட் எல்லாம் நிறைய எடுத்துகிட்டு இருக்கிறதுனால அதனால் டாக்டர் இதை பற்றியெல்லாம் தெரிஞ்சுக்க விருப்பப்படுறாங்க, மேற்கொண்டு ட்ரீட்மெண்ட் கொடுக்கவும் அந்த ஒரு ரிப்போர்ட் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு வேற சொல்கிறாங்க, நீங்கள் கொஞ்சம் பொறுமையாக இங்கே இருங்க, நான் போய் அதை எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்ல, அதுக்கு உடனே விஜயாவும், டேய் நீயாவது கொஞ்சம் பத்திரமா போயிட்டு வாடா, எனக்கு ரொம்ப பதட்டமாகவே இருக்குது அப்படின்னு சொல்ல, அந்த ரிப்போர்ட் எல்லாத்தையும் எடுக்கிறதுக்காக இங்கே மனோஜ் வீட்டுக்கு கிளம்பி போயிடுறாரு. அந்த சமயம் வித்யா ரோஹிணிக்கு ஃபோனுக்கு மேலே ஃபோன் பண்ணி பார்க்குறாங்க.
ஆனால் இங்கே ரோஹிணி ஹாஸ்பிட்டலில் இருக்காங்கன்ற விஷயம் வித்யாவுக்கு தெரியாததுனால உடனே மனோஜ்க்கு கால் பண்ணுறாங்க. அந்த சமயம் மனோஜ் அழுதுகிட்டே இங்கே ரோஹிணியோட ஃப்ரெண்டு வித்யா கிட்ட நடந்த ஒவ்வொரு விஷயத்தையுமே சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. என் ஒய்ஃப் ரோஹிணி இப்போ ஹாஸ்பிட்டலில் இருக்கா, அதனால தான் நீங்கள் ஃபோன் பண்ணும்போது அவளால் எடுக்க முடியல. அது மட்டும் இல்லாமல் ரோஹிணி ட்ரீட்மெண்ட்டில் இருக்கா, அவளுக்கு இப்போதைக்கு நினைவே திரும்பலை, உங்ககிட்ட அவளால் பேசவும் முடியாது. நான் இப்போ அவளுக்கு உண்டான ரிப்போர்ட்டெல்லாம் எடுக்கிறதுக்காக வீட்டுக்கு போயிட்டுருக்கேன், நீங்கள் வேணும்னா ரோஹிணியை ஹாஸ்பிட்டலில் வந்து பாருங்கள், நான் ஃபோனை வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வச்சிடுறாரு. இதை கேட்டு வித்யா ரொம்பவே அதிர்ச்சி அடைகிறாங்க. இப்போ தான் ரோஹிணி அவங்க அம்மா கிருஷ்ணன் எல்லாத்தையுமே பார்த்துட்டு வீட்டுக்கு போயிட்டு வரேன்னு சந்தோஷமாக கிளம்பி போனாலே அதுக்குள்ளே இந்த ரோஹிணிக்கு இப்படி ஆயிடுச்சா அப்படின்னு சொல்லி ரொம்ப பதட்டமாக இருக்காங்க. இந்த விஷயத்த ரோஹிணியோட அம்மா கிட்டேயும் கிருஷ்கிட்டையும் சொன்னால் ரொம்ப பெரிய பிரச்சனை பண்ணிடுவாங்க. உடனே ரோஹிணியை போய் பார்க்கணும்னு சொல்லுவாங்க. என்னால் இவங்களை சமாளிக்க முடியாது, அதனால இப்போதைக்கு ரோஹிணிக்கு இப்படி ஆயிடுச்சு, ரோஹிணி வந்து ஹாஸ்பிட்டலில் இருக்காங்கன்ற விஷயத்த யார்கிட்டையுமே சொல்ல வேண்டாம். ரோஹிணி நல்லபடியாக வீட்டுக்கு திரும்பி வந்ததுக்கு அப்புறமா இந்த விஷயத்த எப்படியாவது சொல்லிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இப்போதைக்கு ரோஹிணி இல்லைன்னு தெரியவும் வேண்டாம், நாம் இவங்க ரெண்டு பேரையும் எப்படியாவது சமாளிச்சு தான் ஆகணும் அப்படின்னு நினைக்கிறாங்க ரோஹிணியோட ஃப்ரெண்டு வித்யா. இங்கே வீட்டுக்கு போன மனோஜ் இந்த ரோஹிணி ரிப்போர்ட்டை எங்கே வச்சிருக்கான்னு தெரியலையே, என் கிட்ட கூட அதை காமிக்கவே இல்லை. ரோஹிணி தன்னுடைய ரெண்டாவது குழந்தைக்கான எடுத்த அந்த ட்ரீட்மெண்ட்டுக்கு உண்டான ரிப்போர்ட் கிடைச்சாதான் மேற்கொண்டு ஏதாவது நாங்கள் செய்ய முடியும்னு வேற டாக்டர் சொன்னாங்களே அப்படின்னு ரொம்ப பதட்டமாக இருக்க மனோஜ் ரூமில் எல்லா இடத்துலையும் தேடி பார்க்குறாரு. இந்த ரிப்போர்ட் கிடைக்கணும், சீக்கிரமாக அதை எடுத்துகிட்டு நான் ஹாஸ்பிட்டலுக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு மேலே யாருக்குமே தெரியாமல் பீரோவில் ஒளிச்சு வச்சுருக்காங்க ரோஹிணி. ஏன்னா அதில் அவங்களுக்கு ஃபர்ஸ்ட் பேபி நார்மலாக பிறந்திருக்கு, எல்லா விஷயமுமே தெள்ள தெளிவாக எழுதியிருக்கு, இது யாரும் படிச்சிடக்கூடாது, ஏன்னா மனோஜ் வேறு நிறையா படிச்சிருக்காரு, கண்டிப்பாக அதை கண்டுபிடிச்சிருவாருன்னு தெரிஞ்சுக்கிட்டு வீட்டில் வேற போய் சொல்லியிருக்கோமே, இந்த உண்மை வெளியில் வரக்கூடாதுன்றதுக்காக அந்த ரிப்போர்ட் எல்லாத்தையுமே ரொம்ப பத்திரமா பாதுகாப்பாக யாருக்கும் தெரியாமல் ஒளிச்சு வைக்க அது எல்லாத்தையுமே தேடி கண்டுபிடிச்சி இங்கே மனோஜ் எடுத்துடுறாரு. அதுக்கப்புறமா உடனே ஹாஸ்பிட்டல் கிளம்பி போகிறாரு. ரிப்போர்ட்டை எடுத்துக்கிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு போன மனோஜ் உடனே டாக்டர் கிட்ட அந்த ரிப்போர்ட்டை காமிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் டாக்டர் இந்த ரிப்போர்ட்டில் என்ன இருக்குன்னு ஒன்றுமே புரியல, நீங்கள் தான் டாக்டர் எனக்கு தெள்ள தெளிவாக சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் என் ஒய்ஃப் ரோஹிணி இப்போ எப்படி இருக்காங்க, அவங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லைல்ல, என்கிட்டயாவது உண்மையை சொல்லுங்கள் டாக்டர் அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே விஜயாவும் இது எல்லாத்தையுமே கேட்டுட்டு நிற்கிறாங்க. அந்த சமயம் இங்கே டாக்டர் உண்மை எல்லாத்தையுமே சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. இந்த ரிப்போர்ட் பிரகாரம் உங்கள் மனைவிக்கு ஏற்கனவே ஒரு குழந்தை நார்மலாக பிறந்திருக்கு, அது மட்டும் இல்லாமல் இனி அடுத்த குழந்தை பிறக்கிறதுக்கு எல்லா வழிவகைகளும் இருக்குது, ஆனால் அவங்க கொஞ்சம் அதுக்காக காத்துட்ருக்கணும், கொடுத்த எல்லா மெடிசன்ஸையும் கரெக்டாக எடுக்கணும் அப்படின்ற மாதிரி எழுதியிருக்கு. வேற உங்கள் மனைவிக்கு எந்த விதமான பிரச்சனையும் இல்லை அப்படின்னு இந்த ரிப்போர்ட் மூலமாக தெரிய வந்திருக்கு அப்படின்னு சொல்ல இதை கேட்ட விஜயாவுக்கும் மனோஜுக்கும் ஒன்றுமே புரியல. என்னது, அப்போ அவள் உண்மையாகவே மீனா சொன்ன மாதிரி ரெண்டாவது குழந்தைக்கு உண்டான ட்ரீட்மெண்ட் தான் எடுக்க போயிருக்காளா? ஏற்கனவே இவளுக்கு குழந்தை இல்லைன்னு பார்த்தா ஏற்கனவே ஒரு குழந்தை நார்மலாக பிறந்திருக்கா அப்படின்னு சொல்லி ரொம்பவே ஷாக் ஆகுறாங்க ரெண்டு பேரும். இங்கே மனோஜ் ரொம்ப பதட்டமாக, என்ன டாக்டர் பேசுகிறீங்க, ஏற்கனவே எங்களுக்கு குழந்தை இல்லைன்னு தான் இங்கே என் ஒய்ஃப் வந்து ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு இருந்தாங்க. அப்படி இருக்கும்போது முதல் குழந்தை நார்மல் டெலிவரியில் பிறந்திருக்குன்னு சொல்கிறீங்களே, எங்களுக்கு கல்யாணமாகியே ஒரு வருஷம் தான் ஆகுது, இன்னும் எங்களுக்கு குழந்தை இல்லை அப்படின்னு சொல்ல இல்லை, அவங்களுக்கு குழந்தை பிறந்து 7 வருஷம் ஆயிருக்குன்னு இந்த ரிப்போர்ட்ல தெள்ள தெளிவாக எழுதியிருக்காங்க. ஏன் உங்கள் ஒய்ஃப் இதை உங்ககிட்ட சொல்லலையா? இந்த ரிப்போர்ட்ல ஒரு மாதிரி இருக்கு, நீங்கள் சொல்றதெல்லாம் கேட்க வேற மாதிரி இருக்கே அப்படின்னு டாக்டரே குழம்பி போயிடுறாங்க. இது மட்டும் இல்லாமல் அங்கே ரோஹிணி கிட்ட இந்த விஷயத்தை பற்றி கேட்டால் தான் தெரியும் அப்படின்னு டாக்டர் முடிவெடுக்கிறாங்க. இப்போ இங்கே ரோஹிணி இங்கே ட்ரீட்மெண்ட்டில் எடுக்கிறாங்க. டாக்டரும் அவங்கள நல்லா செக் பண்ணி பார்த்ததுக்கப்புறமா தெரியுது, இப்படி ஒரு வண்டி வந்து ரோஹிணியை எதிர்பாராத நேரத்தில் இப்படி இடித்ததால் ரோஹிணிக்கு இனி குழந்தையே பிறக்காது அப்படின்ற விஷயம் தெரிய வருது. இந்த விஷயத்த ரோஹிணி கிட்ட சொல்கிறதுக்கு முன்னாடி அவங்க ஹஸ்பண்ட் கிட்ட தான் சொல்லி ஆகணும் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு உடனே டாக்டரும் அவங்க வீட்டில் உள்ள எல்லாரையுமே கூப்பிட்டு இந்த விஷயத்த சொல்லிடுறாங்க. உங்கள் மருமக ரோஹிணிக்கு இனி குழந்தை பிறக்க வாய்ப்பே இல்லை, நாங்கள் எவ்வளவோ ட்ரீட்மெண்ட் எடுத்தோம், நல்லா செக் பண்ணி பார்த்தோம், அதன் மூலமாக தான் நாங்கள் சொல்கிறோம். அது மட்டும் இல்லாமல் ஏற்கனவே அவங்களுக்கு தான் ஒரு குழந்தை இருக்கே அப்படின்னு சொல்ல இங்கே வீட்டில் உள்ள எல்லாருமே ரொம்ப அதிர்ச்சி அடைகிறாங்க. ஏற்கனவே உங்கள் மனைவி ரோஹிணிக்கிட்டையும் நான் கேட்டுட்டேன், அவங்களும் இதை தான் சொல்கிறாங்க, ஏற்கனவே ஒரு குழந்தை இருக்குது, 7 வயசில் குழந்தை இருக்குன்னு சொல்கிறாங்க. ஆனால் நீங்கள் என்னடானா இப்படி பேசுகிறத பார்க்கும்போது எனக்கு ரொம்பவே ஆச்சரியமாக இருக்குது. உங்கள் ஒய்ஃப்க்கு ட்ரீட்மெண்ட் நல்லபடியாக முடிஞ்சதுக்கு அப்புறமா வீட்டுக்கு கூட்டிகிட்டு போயிட்டு அவங்கக்கிட்ட என்ன ஏதுன்னு விசாரிச்சுக்கோங்க. ரிப்போர்ட்டில் இருக்கிறதையும் சொல்லிட்டேன், நான் அவங்களுக்கு கொடுத்த ட்ரீட்மெண்ட் பிரகாரம் என்ன நடந்துச்சு அப்படின்றதையும் நான் சொல்லிட்டேன் அப்படின்னு சொல்ல ஒரு பக்கம் இங்கே ரோஹிணிக்கு பயமாகவே இருக்குது. இதை உண்மையெல்லாம் தெரிஞ்சுக்கிட்ட விஜயா ரொம்பவே பதற ஆரம்பிக்கிறாங்க. இந்த ரோஹிணிக்கு ஏற்கனவே 7 வயசுல குழந்தை இருக்கா அப்படின்னு சொல்லி, இன்னொரு பக்கம் அப்போ மறுபடியும் இந்த ரோஹிணிக்கு குழந்தை பிறக்காதா, மனோஜுக்கு போய் இப்படிப்பட்டவளை கல்யாணம் பண்ணி வச்சுட்டேனே, இப்போ இந்த ரோஹிணி ஹாஸ்பிட்டலுக்கு வரப்போய் தான் இவளை பற்றின உண்மை எல்லாமே தெரிய வந்திருக்கு. பணக்கார மருமகனை ஆசைப்பட்டு இந்த என் பையனுக்கு கல்யாணம் பண்ணி வைக்க போய் இப்படி ஆயிடுச்சே அப்படின்னு சொல்லி ரோஹிணி மேலே ரொம்பவே கோவப்பட ஆரம்பிக்கிறாங்க விஜயா. இங்கே அண்ணாமலை மனோஜ் கிட்ட, டே மனோஜ், என்னடா டாக்டர் இப்படி சொல்லிட்டு இருக்காங்க, ஏற்கனவே உள்ள ரிப்போர்ட்டையும் பார்த்துட்டு இங்கே ரோஹிணிக்கு ஏற்கனவே குழந்தை இருக்குன்னு வர சொல்கிறாங்க, அதுவும் நார்மல் டெலிவரியில், அது மட்டும் இல்லாமல் இங்கே இப்போ இவளுக்கு குழந்தையே பிறக்காதுன்னு வேற சொல்லிட்டு இருக்காங்களேடா அப்படின்னு சொல்ல இங்கே மனோஜுக்கு ஒன்றுமே புரியல. அப்பா இதுவாக இருந்தாலும் ரோஹிணி கிட்ட தான்ப்பா விசாரிக்கணும், டாக்டர் சொன்ன உண்மையை கேட்டு எனக்கே ஒன்றும் புரியாமல் நான் உட்காந்துட்டு இருக்கேன்ப்பா, ரோஹிணி எப்படிப்பட்ட உண்மையெல்லாம் மறைச்சிருக்கான்னு கொஞ்சம் பாருங்களேன், இவகிட்ட உண்மையை எப்படியாவது வர வைக்கணும், டாக்டர் கேட்டப்போ உண்மையை சொன்ன ரோஹிணி எங்ககிட்டயும் உண்மையை சொல்லி தானே ஆகணும் அப்படின்னு சொல்றாரு மனோஜ். ட்ரீட்மெண்ட் முடிஞ்சு கண்ணை திறந்த ரோஹிணிக்கு வீட்டில் உள்ள எல்லாருக்குமே இந்த உண்மை தெரியும் அப்படின்ற விஷயம் தெரியாம எல்லாரையும் பார்த்து சிரிக்கிறாங்க. ஆனால் விஜயாவோட முகமே சரியில்லை, முதல்ல இவ வீட்டுக்கு வரட்டும், அப்புறம் நான் இவளை கவனிச்சுக்கிறேன் அப்படின்ற மாதிரி, டே மனோஜ் சீக்கிரமா இவளை வீட்டுக்கு கூட்டிட்டு வாடா அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. இங்கே ரோஹிணிக்கு ஒன்றுமே புரியல. ஏற்கனவே நான் இந்த நிலமையில இருக்கும்போது கூட விஜய் ஆண்டி ஏன் இப்படி கோவப்படுறாங்க அப்படின்ற மாதிரி யோசனை பண்ணிட்டு மனோஜும் வீட்டில் உள்ள எல்லாருமே இங்கே முத்துவோட காரில் இங்கே ரோஹிணியவும் கூப்பிட்டுட்டு வீட்டுக்கு கிளம்பி போகிறாங்க. வீட்டுக்குள்ளே போன உடனே இங்கே விஜயா ரோஹிணி கிட்ட ஒழுங்காக பேசாமல் ரொம்ப கோவப்பட ஆரம்பிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் முத்துவும் மீனாவும் ஏதோ இந்த ரோஹிணி பொண்ணு உண்மையை மறைச்சிருக்கு, டாக்டர் மூலமாக எல்லாமே தெரிய வந்துருச்சு, ஆனால் அந்த பார்லர் அம்மாவுக்கு இந்த விஷயம் தெரியாதுல்ல, அதான் ரொம்ப சந்தோஷமாக வீட்டுக்குள்ளே வராங்க அப்படின்னு நினைக்க வந்த உடனே இங்கே விஜயா ரோஹிணியை நிற்க வச்சு கேள்வி கேட்குறாங்க. நீ இப்போ உண்மையை சொல்லியே ஆகணும், உனக்கு ட்ரீட்மெண்ட் கொடுத்த டாக்டர் மூலமாக எங்களுக்கு எல்லாமே தெரிய வந்துருச்சு, உனக்கு ஏற்கனவே குழந்தை பிறந்து 7 வயசில் ஒரு பிள்ளை இருக்குன்னு எங்களுக்கு தெரிய வந்துருச்சு, இது உண்மையா இல்லையா அப்படின்னு கேட்க ரோஹிணிக்கு பதில் சொல்ல முடியாமல் இருக்காங்க. உடனே இங்கே அண்ணாமலை, இப்படிப்பட்ட உண்மையை நீ மறைக்க போய் தான் இங்கே டாக்டர் இனி உனக்கு குழந்தையே பிறக்காதுன்னு சொல்லியிருக்காங்க ரோஹிணி, குடும்பத்தையே ஏமாத்தின நீ குழந்தை விஷயத்தில் இப்போ ஏமாந்து போய் நிற்கிற அப்படின்னு சொல்ல, இதை கேட்டு ரோஹிணி ரொம்பவே அதிர்ச்சி அடைகிறாங்க. என்னது, எனக்கு குழந்தை பிறக்காதா அப்படின்னு சொல்ல, இங்கே மனோஜும் ஆமா ரோஹிணி, உனக்கு ட்ரீட்மெண்ட் கொடுத்த டாக்டர் சொன்னாங்க இனி குழந்தை பிறக்க வாய்ப்பே இல்லையா அப்படின்னு மனோஜ் சொன்னதை கேட்டு ரோஹிணி ரொம்பவே அழ ஆரம்பிக்கிறாங்க. என் பையனை இத்தனை நாள் நான் பிரிஞ்சு இருந்தேன், அந்த ஒரு காரணத்துக்காக தான் இனி எனக்கு குழந்தையே பிறக்காத மாதிரி ஆயிடுச்சு போல, எப்படியாவது எனக்கு பையன் இருக்கான்ற உண்மையை சொல்லி கிருஷை எப்படியாவது இந்த வீட்டுக்கு நான் கூட்டிகிட்டு வந்தே ஆகணும், எனக்கு சீக்கிரமாகவே குழந்தை பெற்றுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டிருந்த எனக்கு இப்படி ஒரு விஷயம் நடக்கும்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்னு ரொம்ப அழுகுறாங்க. விஜயா கேட்குற கேள்விக்கு பதில் சொல்ல முடியாமல் ரோஹிணி ரொம்ப அழுகிறத பார்த்து இங்கே மனோஜும் நீ முதல்ல போய் ரெஸ்ட் எடு ரோஹிணி அப்படின்னு சொல்ல, அதுக்கு விஜயா நான் கேட்குற கேள்விக்கு பதில் சொல்லிட்டு அந்த ரோஹிணி வீட்டுக்குள்ளே போகணுமா இல்லை அவள் வீட்டை விட்டு வெளியில் போகணுமான்னு நான் தான் முடிவெடுக்கணும் அப்படின்னு சொல்ல, இதை எதிர்பார்க்காத ரோஹிணி ரொம்பவே பேரதிர்ச்சி அடைகிறாங்க.